மூணாறில் கால்நடைகளுக்கு எதிராக காட்டுமிருகங்கள் தாக்குதல் தொடர்கதையாகின்றது. தொழிலாளி குடும்பங்களை துயரத்தில் ஆழ்த்துகிறது. வாழ்வாதாரமான பசுக்கள் கொல்லப்படும் போது மிகப்பெரிய துயரத்தை தான் தொழிலாளிகள் சந்திப்பது. தோட்டப்பகுதியில் புலியின் தாக்குதலில் கொல்லப்பட்ட பசுக்களின் எண்ணிக்கையை பரிசோதித்தால் அது மிகவும் நீண்டு செல்கிறது. இப்பொழுதும் தாக்குதல் தொடர்கிறது. காட்டு யானையும் காட்டு எருமையும் புலியும் தோட்டப்பகுதியில் உலாவர துவங்கியதைத் தொடர்ந்து தொழிலாளி குடும்பங்கள் மிகப்பெரிய துயரத்தை தான் சந்தித்து வருகின்றனர்.
மாடை வந்து புலி அடிச்சிட்டு அப்போ நாங்கள் எல்லாம் தேடி பார்த்தம்போது நாங்கள் ஃபாரஸ்ட்டுக்கு எல்லாத்தையுமே நாங்கள் தெரியப்படுத்திட்டோம். பின்னையும் பார்த்தீங்கன்னா நேற்று சாயந்தரமாக நாங்கள் ஒரு அஞ்சு நாற்பது இருக்கும். அந்த டைமில் பார்த்தா புலி வந்து பப்ளிக் வந்து அந்த மாடை வந்து தின்னுட்டு இருக்குது. இப்போ நாங்கள் அதை எங்களுக்குள்ள வீடியோ நாங்கள் எடுத்து வச்சுருக்கிறோம். பின்ன நாங்கள் பின்ன ஃபீல்டு ஆஃபீஸர் என் கூட வைரவன் பின்ன முருகண்ணன் நாங்கள் நாலு அஞ்சு பேர் தான் நாங்கள் பார்த்தது. அந்த வீடியோ எங்ககிட்ட இருக்குது. அப்போ வந்து இது வரைக்கும் எங்கள் எஸ்டேட் வந்து மூணு நாலு மாடை புலி அடிச்சிட்டு, முதல்ல வந்து வாட்சர் இளங்கோன்னு அவங்க மாடை அடிச்சிச்சு. அவங்களுக்கு வந்து ஃபாரஸ்ட்லேருந்து எந்த ஒரு இது வரைக்கும் பைசாவும் கொடுக்கல. பின்ன செல்வராஜ் அவருக்குள்ள மாடை வந்து வளர்மதி செல்வராஜ் அவங்களுக்குள்ள மாடை வந்து புலி அடிச்சிச்சு. அதுக்கெல்லாம் எழுதிட்டு போனாங்க, ஃபாரஸ்ட்காரங்க எதுவுமே கொடுக்கல. இப்போ வந்து இந்த நேசம்மா அவங்களுக்குள்ள ரெண்டு மாடை அடிச்சிட்டாங்க. நாங்கள் வந்து என்னென்னா எங்களுக்கு எஸ்டேட்டில் கம்பெனி சம்பளம் வந்து நானூறுரூவா தான் எங்கள் அம்மா அப்பாவுக்கு. அப்போ பிள்ளைங்களுடைய படிப்பு காரியங்கள் அதுக்காண்டி நாங்கள் வந்து இந்த மாடு வச்சு நாங்கள் வந்து வளர்க்குறோம். அப்போ வந்து காலையில் சொல்லட்டுமா, விலங்குகளுக்கு கொடுக்குற பாதுகாப்பு வந்து இந்த தொழிலாளி எஸ்டேட்டில் வேலை செய்கிறவங்களுக்கு வந்து பாதுகாப்பு கிடையாது. அதனால் அஞ்சு நாற்பதுக்கு பப்ளிக்கு இங்கேருந்து நாங்கள் வீடியோ எடுத்து நாங்கள் பார்த்தோம். அதனால தான் நாங்கள் வந்து ஃபாரஸ்ட்டுக்கும் இந்த கவர்மெண்ட்டுக்கும் கேரளா கவர்மெண்ட்டுக்கும் நாங்கள் வந்து தெரியப்படுத்துகிறோம். எங்களுக்கு வந்து நல்ல ஒரு முடிவு, அந்த கூண்டு வச்சு புலியை வந்து கண்டிப்பாக நீங்கள் எங்களுக்கு வந்து பிடிக்கணும்.
நடமாட்டம் இங்கே கூடுதலாக இருக்குது. இங்கே டிவிஷனில் மக்கள் நடமாட்டத்துக்கு இப்போ ரொம்ப அச்சப்படுறாங்க. அதனால் வனத்துறை இதை வந்து அதுக்கு ஒரு நடவடிக்கை எடுக்கணும். அப்படி இது நடவடிக்கை எடுக்காட்டால் மக்கள் தான் பாதிக்கப்படுவாங்க. இது இப்போ லைன்ஸ் வரைக்கும் வந்துருச்சு. சின்ன பிள்ளைகள கூட தூக்கிட்டு போகிற அளவுக்கு இருக்குது. அந்த வால்பாறை இந்த ஏரியாலெல்லாம் சின்ன பிள்ளைகள தூக்கிட்டு போயிருக்கு. அதே மாதிரி இங்கே உள்ள ச இங்கே இங்கேயும் இந்த சம்பவம் நடக்கக்கூடாது. இது வனத்துறை வந்து இது உடனே நடவடிக்கை எடுக்கணும்.
தோட்டத் தொழிலாளிகளுக்கு கிடைக்கக்கூடிய வருமானத்திற்கு பின்னால் குழந்தைகளின் கல்வி, திருமணம் என்ற நோக்கத்தோடு தான் வளர்ப்பு மிருகங்களை இவர்கள் வளர்த்து வருவது. ஆனால் இதுபோன்று புலியின் தாக்குதலில் பசுக்கள் கொல்லப்படும் போது மிகப்பெரிய துயரத்தை தான் இவர்கள் சந்திப்பது. கால்நடைகள் கொல்லப்படும் போதும் தேவையான நஷ்ட இழப்பும் கிடைப்பதில்லை.
நேற்றைய தினத்தில் பழையாடு பெரியவார லோவர் டிவிஷனில் ரெண்டு முதல் மூணு புலிகள் வந்து ரெண்டு பசுவை அடித்து சாப்பிட்டுருச்சு. நேற்று காலையில் தான் கண்டுபிடிச்சாங்க. நேற்று மாலையிலையும் மீண்டும் வந்து அந்த மீதி இருக்கிற அந்த மாடை அதை திங்கிறத இங்கே உள்ள லோக்கல் உள்ள ஆளுங்க பார்த்துருக்குறாங்க, வீடியோ எடுத்துருக்காங்க. ரொம்ப லைன்ஸ்க்கு ரொம்ப பக்கத்தில். பொதுவாக நீங்கள் பார்த்தீங்கன்னா தோட்டம் தொழிலாளிகள் எல்லாம் அதாவது தேயிலை விவசாயத்தையும் தோட்டம் சின்ன சின்ன தோட்டங்கள் வச்சு பயிரிடுவதையும் அதுபோல் பசுக்களை வளர்த்து அவங்களுடைய வாழ்வாதாரத்தை கழிச்சிக்கிட்டு இருக்கிறாங்க.
பொதுமக்கள் வாழ முடியலை அப்படின்னு சொன்னால் இந்த பூமி எதற்கு? தெய்வம் மனுஷனுக்கு பூமியை வாழறதுக்கு தான் கொடுத்துருக்குறாங்க. ஆனால் இங்கே மனுஷன் வாழ முடியாத ஒரு சூழ்நிலை இருக்குது. இதற்கு பொறுப்புள்ள அதிகாரிகள் அதை கவனத்தில் எடுத்து, அதாவது மனுஷர்களுக்கு பாதிப்பு வராத ரீதியில் இந்த காரியங்களை செஞ்சு கொடுக்கணும், கொடுத்தா நல்லாயிருக்கும் அப்படிங்கிறது என்னுடைய கருத்து.
அதிக பணம் கொடுத்துதான் கன்றுகாலிகள் எல்லாம் இவர்கள் வாங்கி வளர்த்து வருவது. கஷ்டங்களின் நிமித்தம் சிலர் குறைவான விலைக்கும் விற்பனையும் செய்கின்றனர். இவர்களுடைய வருமானம் மிகப்பெரிய துயரத்தை சந்திக்கிறது. கால்நடைகள் மட்டுமல்ல, இவர்களின் வாழ்க்கையும் மிகப்பெரிய துயரம் நிறைந்ததாக முன் செல்கிறது. இரவு நேரங்களில் வெளியில் இறங்க முடியாத நிலை, குழந்தைகளை வெளியில் கொண்டு செல்ல முடியாத நிலையும் தொடர்கிறது.
எல்லா இடத்துல மிருகத்தில் எல்லாத்தையும் கொண்டு வந்து விட்டுட்டாங்க. எங்கன பார்த்தாலும் புலி, எங்கன பார்த்தாலும் யானை அப்படிங்காங்க. பிள்ளைகளை விட்டுட்டு நாங்கள் வேலை வெட்டிகளுக்கு போகிறதுக்கு கஷ்டமாக தான் தெரியுது. இப்போ எவ்வளவோ பெரிய வரை கூட நடந்து வர்றதுக்கு பயமாக இருக்குது எங்களுக்கு. ஆமாம், அது என்னென்னு இப்போ அதிகாரி மட்டும் நடவடிக்கை எடுக்க சொல்லுங்கள்.
யானை புலியெல்லாம் வந்துட்டு தான் இருக்குது. வெளியே போக கூட பயமாக தான் இருக்குது. வெளியே வாசல் வாசல் கூட கூட வர முடிய மாட்டேங்கி. என்ன செய்ய முடியும்? நாங்கள் பயந்து தான் இருக்கோம்.
நாட்களாக நிலை நிற்கக்கூடிய பிரச்சினைக்கு நிரந்தர தீர்வு காண வேண்டும் என்ற கோரிக்கையுடன் பாதிக்கப்பட்ட குடும்பங்கள் முன் வந்துள்ளன. பாதிக்கப்பட்டவர்களுக்கு சரியான நஷ்ட இழப்பு தொகை கிடைக்க வேண்டும், புலி உட்பட உள்ளவைகளை பிடிக்க வேண்டும், காட்டு யானைகள் உட்பட உள்ளவைகளை உள்வனத்திற்கு துரத்துவதற்கு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்பதுதான் இந்த குடும்பங்களின் கோரிக்கையாகவும் உள்ளன. News bureau, Munnar.